சோட்டுப்பட்டி கிராமம்லாம் இறங்கு.
கொஞ்சம் சத்தமா சொல்லக்கூடாது, வாயில இருக்கிற முத்தா கொட்டி போகும். செவிட்டு பாய் போன்ல வச்சு புலம்புறான்.
ஏனுங்க டிக்கெட் கலெக்டர் கொஞ்சம் பாக்கு தோப்பக்கம் நிறுத்துறீங்களா?
யோ, கண்ட இடத்துல நிக்காதியா, வந்துட்டானுங்க.
உங்க பஸ் பெரிய ஏரோப்ளானு எங்கேயும் நிக்காதாக்கம் இழுத்துக்கிறீங்க.
Excuse me,
Yes.
எனக்கு கொஞ்சம் ஆத்து பாலத்துக்கிட்ட இறக்கி விடுறீங்களா?
Oh sure.
Thank you.
Nonsense.
நீ மனுஷனே இல்ல. பொம்பளை சொன்னா போதும் பொசுக்கு நிறுத்திடுவானுங்களா? காடி பையன் ஒன்றரை மூஞ்சிக்கு இங்கிலீஷ் வேற.
ஏய் ஷண்முகா,
கௌரி,
ஐ கௌரி அக்கா.
என்னடி இது திடீர்னு வந்து?
காலேஜ் படிப்பு முடிச்சிச்சு வந்துட்டேன். ஐ குட்டிங்களா, எப்படி இருக்கீங்க?
ஓ நல்லா இருக்குமே.
என்ன நல்லா படிக்கிறீங்களா? உண்மையை சொல்லணும், பாஸ் ஆயிட்டீங்களா?
பாஸ் ஆயிட்டோமே. என்ன பார்த்து அவ எழுதுனா, அவளை பார்த்து நான் எழுதுனேன்.
ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி காப்பி அடிச்சு பாஸ் பண்ணிருக்கீங்களா? உட்டன
அக்கா கோயில் மண்டபத்துக்கு வாங்கக்கா. முன்னாடி விடுகதை போட்டு விளையாடின மாதிரி விளையாடலாம் வாங்கக்கா.
சரிடி, நான் பெரியப்பா வீட்டுக்கு போயிட்டு கோயில் மண்டபத்துக்கு வந்துடுறேன், நீ உங்க வந்துரு. ஆ ஆமா, உன்னை பொண்ணு பார்க்க வந்தாங்களே, என்னாச்சு?
ஆமா, அது ஒண்ணுதான் குறை. வர்றாங்க, பாக்குறாங்க, போறாங்க. இப்படியே போனா ஏதாவது ஒரு கிழவனை தான் கட்டிக்கணும்.
சொல்றேனே தப்பா நினைச்சுக்காத. இந்த காலத்து வாலிபன்களை விட கிழவனுங்க எவ்வளவு பெட்டர்.
நீ கோவில் மண்டபத்துக்கு வா, அங்க வச்சு பாத்துக்கிறேன்.
என் அப்பனே முருகா, I love you. நான் உன்னை நேசிக்கிறேன். My dear fascinating wife, I am going to the paddy field to see the bullocks and the goats.
காலையிலேயே ஆரம்பிச்சிட்டீங்களா?
Already I told you in English. Now I am telling in Tamil again. நான் வயலுக்கு போறேன்.
ஏய் பெரியம்மா,
வாமா, வா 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 வா.
என்னம்மா இப்படி சொல்லாம கொள்ளாம வந்துட்ட?
எப்படி இருக்கீங்க?
வரேன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா வண்டி அனுப்பிச்சிருப்பேன்ல.
இல்ல பெரியம்மா, உங்க எல்லாருக்கும் ஒரு சர்ப்ரைஸா இருக்கணுமேனு தான் நானே வந்துட்டேன்.
என் ராஜாத்தி, ஊர்ல பாட்டி அப்பா நல்லா இருக்காங்களா?
சரி சரி வா, உள்ள போய் பேசுவோம்.
எல்லாரும் நல்லா இருக்காங்க.
கௌரிமா, உன் அப்பா உன் படிப்பு விஷயத்தை பத்தி என்னம்மா முடிவெடுத்திருக்கா?
பிஎஸ்சி கம்ப்ளீட் பண்ணிட்ட பெரியப்பா. மேற்கொண்டு அமெரிக்கால படிக்கிறதுக்கு அப்பா எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்காங்க.
What is திஸ்மா? நம்ம பரம்பரைக்கே ஒரே ஒரு செல்ல பொண்ணு நீதான். எங்களுக்கும் புள்ளிய பூச்சியோ கிடையாது. You are the one and only daughter. பேசாம ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு எங்களுக்கு ஒரு பேரனோ பேத்தியோ பெத்து தருவியா? அதை விட்டுட்டு அமெரிக்கா போறேன், ஆப்பிரிக்கா போறேன், அண்டார்டிகா போறேன்னுக்கிட்டு. I don't want you to go to America. I want you to get married soon. முதல்ல உன் கல்யாணம் நடக்கணுமா கௌரிமா?
ஒண்ணும் தமிழ்ல பேசுங்க, இல்ல இங்கிலீஷ்ல பேசுங்க. அதை விட்டுட்டு சும்மா நாயில விழுந்த நண்டு மாதிரி லொட லொடன்னு.
இந்த இங்கிலீஷ கேட்டுத்தானடி கட்டினா இவரைத்தான் கட்டுவேன், இல்லன்னா சூசைட் பண்ணிக்குவேன்னு ஏன் காலை புடிச்சு கட்டிக்கிட்ட.
அது அப்போ. ஆனா இப்போ நீங்க பேசுற இங்கிலீஷ் கேட்டு கேட்டு என் உயிரே போகுது.
ஐயோ என்ன பெரியம்மா அது, எப்ப பார்த்தாலும் குழந்தைங்க மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க.
அம்மாடி, this is only the day fight, not the night fight.
ஐயோ மானம் போகுது.
பெரியம்மா உங்களா?
கட்டோடு குழலாட ஆட ஆட கண்ணன்ற மீனாட ஆட பச்சரிசி பல்லாட பம்பரத்து நாவாட மச்சானின் மனமாட வட்டமிட்டு நீயாடு வள்ளி மனம் போராட தில்லை மனம் நானாக ரெண்டு பக்கம்
பாத்தியாயா, இவன் கெட்ட கேட்டுக்கு சினிமா மெட்டு பாடிக்கிட்டு வரான். கெட்ட மூதேவி.
இது நாம பாடாத பாட்டையா இவன் பாடிட போறான்?
நாடாடு சொந்தமே
பரதேசி பையன்.
யோ, வண்டியை நிறுத்து.
டேய் நிறுத்துடா, நிறுத்துறாங்கற.
நிறுத்தியா? வண்டி நிறுத்தியா?
கட்டோடு குழலாட ஆட.
சொல்றேன்ல, நிறுத்தியா?
வாத்தியார் ஏற போறாரு
நாங்க ஏற வரல, உன்னை இறக்க வந்திருக்கிறோம்.
இறங்குடா, மரியாதை இல்லாம உட்கார்ந்துகிட்டு இருக்க.
நேத்து ஏன்டா கிளாஸுக்கு வரல?
சார். விஷயம் தெரியாதா? நேத்து கிரிக்கெட் மேட்ச் சார். நம்ம துளசி பட்டிக்கும் சிலந்தி பட்டிக்கும் கடுமையான போட்டி. நம்ம துளசி பட்டிட்ட சிலந்தி பட்டி அவுட்
ஆமா, பெரிய இந்தியா பாகிஸ்தான் மேட்ச், இவர் ஆட போயிட்டாரு.
சார். என்ன பத்தி ஆயிரம் கெட்ட வார்த்தை பேசுங்க, உங்களுக்கு புத்தி இல்லைன்னு மன்னிச்சிடுறேன். ஆனா கிரிக்கெட்டை பத்தி கேவலமா பேசுனீங்க, நானே உங்க மேல பந்து வீச வேண்டியிருக்கும். ஜாக்கிரதை. அம்மா
என்னடா பந்த காட்டி மிரட்டுற?
சார்,
பின்ன என்னடா, 18 வருஷமா ஒரே பள்ளிக்கூடத்துல படிக்கிற, 8வது வகுப்பையே இன்னும் நீ தாண்டல.
ஏய், இவன் எடுத்துக்க, உன் கூட படிச்சவன் இன்னைக்கு இதே பள்ளிக்கூடத்துல வாத்தியாரா இருக்கிறான்.
ரொம்ப சந்தோஷம். சீக்கிரம் கஸ்மாசம் ஆகுங்க.
இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. 18 வருஷமா ஒரே வகுப்புல படிச்சுக்கிட்டு இருக்கிறான். வாய் கொழுப்பு இந்த லட்சணத்துல.
18 வருஷம் இல்ல சார், 18 வருஷம். இந்த உலகமே அழிஞ்சாலும் சரி, இந்த உடம்புல உசுர் இருக்க வரைக்கும் படிப்பேன். என் தாய் தப்பனை படிக்காதவனை கேவலப்படுத்துற இந்த ஊர்ல அவங்க கௌரவத்தை காப்பாத்துறதுக்காக படிப்பே படிப்பே படிச்சுக்கிட்டே இருப்பேன். அதை கேட்க எவனாலும் இயலாது.
வாயா, நாமாவது பள்ளிக்கூடத்துக்கு போவோம்.
ஆமா, சீக்கிரம் நீங்களாவது உருப்படுறதுக்கு வழியை பாருங்க.
போடா.
வா எடியா விட.
என்னடி இன்னும் செண்பகத்தை காணோம்?
அக்கா, செண்பக அக்கா வைத்தியம் பார்க்க போயிருக்கு, இப்ப வந்துடும்க்கா.
ஆமா, அவளுக்கு ஒரு வேலையே இல்ல.
நீங்க விடுகதை போடுங்கக்கா.
விடுகதை போடுங்கக்கா.
சரி, முதல்ல உனக்கு விடுகதை போடுவேன், அதுக்கு நீ விட கண்டுபிடிக்கணும். ரெண்டாவது உனக்கு போடுவேன், அதுக்கு நீ விட கண்டுபிடிக்கணும். ரெண்டு பேரும் விட கண்டுபிடிக்கலன்னா அவங்கவங்க மாத்தி மாத்தி கூட்டு போட்டுக்கணும். சரியா?
சரி
சரி.
முத விடுகதை உனக்கு. ஆ, முக்கு முடுக்குக்குள்ள 300 தென்னம்பிள்ளை, அது என்ன?
முக்கு முடுக்குக்குள்ள 300 தென்னம்புள்ள,
ஆ, அதாண்டி.
அது வந்து தெரியலக்கா.
தெரியலையா? அப்ப நீ ஒரு கூட்டு போடு.
ஆ
முக்கு முடுக்குக்குள்ள 300 தென்னம்பிள்ளைனா
மூக்கு.
அக்கா சொல்லுங்கக்கா.
இருடி. அடுத்தது உனக்கு. இருட்டு வீட்ல குருட்டு யானை, அது என்ன?
அது இருட்டு வீட்ல குருட்டு யானை.
அதான் நீ சொல்லுடி.
தெரியாதுக்கா.
நீ கூட்டு போடு. இருட்டு வீட்ல குருட்டு யானைனா யாரடி சொல்றது?
பேன்.
அக்கா எங்களுக்கு தெரியும்க்கா.
யாரடி?
அக்கா சாமி சொல்லியிருக்கோம்.
சி, சுமாரு. சாமி சொல்லுச்ச சாமி. எவனும் மறைஞ்சிருந்து நம்மள கிண்டல் பண்றான். இரு, நான் கண்டுபிடிக்கிறேன். சலசலக்குமா சண்டைக்கு போகுமா, அது இருக்குது பொந்துக்குள்ள.
நாக்கு.
ஆஹா.
என்ன பாக்குறீங்க? நாங்க விடுகதை போட்டு விளையாண்டா உங்களுக்கு கிண்டலா இருக்கா?
என்ன நான் கிண்டல் பண்ணனா?
ஓய்
ஓய் கீனா, மரியாதையா பேசு.
சொல்லுடி.
எங்க அக்காவை யாரு நினைச்சீங்க?
உங்க அக்கா என்ன பெரிய எலிசபெத் ராணியா?
நீ சொல்லாத சொல்லாட்டாலும் நான் எலிசபெத் ராணி தாயா. உன்னை என்ன பண்ற பாரு.
இழிச்ச போ. எங்க இருந்து வரானுங்க காலங்காத்தால? ச்சே.
என்னது அப்படியா சொன்னா?
Gowrima, please don't get tensed up. I will solve the matter.
ஆமா, solve the matter. எவ்வளவு தைரியம் இருந்தா நம்ம பொண்ணையே ஒருத்தன் கிண்டல் பண்ணிருப்பான். இந்த 8 பட்டி கிராமத்தையும் கட்டி ஆள்ற நம்ம வீட்டு முன்னாடி செருப்பு போட்டு நடக்க கூட பயப்படுற இந்த ஊர்ல எவனோ ஒரு பொறுக்கி பையன் நம்ம பொண்ணை எலிஜபெத் ராணியான்னு கேட்டிருக்கான்னா அத சாதாரணமா விட சொல்றீங்களா? டேய் காளி, அவனை நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சு இழுத்துட்டு வாடா.
யார் நீ?
யாரா? நீ சொன்னிய எலிசபெத் ராணி, அவங்க கோட்டையிலிருந்து வர்றேன்.
தருகிடதம் தருகிடதம் தருகிட தருகிட தக்கிட்ட தக்கிட்ட தம் தக்கிட்ட தக்கிட்ட தம் தக்கிட்ட தக்கிட்ட.